ஒரு பசுமை தோட்டத்துல பிறந்த பசுமையான மனசு. அந்த சிறுமியின் பெயர் மீனா. கிராமத்தில பிறந்தவள், குடிசையில் வளர்ந்தவள். ஆனாலும் அவரது கனவுகள் மட்டும் உயர்ந்த மாடியில் இருந்தன. பள்ளிக்கு போய் வந்ததும் தன் தாத்தாவுடன் வயலுக்கு செல்வாள். தாவரங்களோடு பேசுவாள். மண்ணோடு விளையாடுவாள். ஓர் நாள் பள்ளியில் ஆசிரியர் கேட்டார், மீனா, நீ பெரியவளாகிய பிறகு என்ன ஆக விரும்புகிறாய்? அவள் கண்கள் பிரகாசித்தன. மனதின் களத்திலிருந்த கனவை எடுத்தாள். நான் மண்ணுக்கு தேவையான பெண்மணியாக இருக்க விரும்புகிறேன். மரங்களை வளர்த்து பயிர்களை பாதுகாக்க விரும்புகிறேன். பலர் சிரித்தார்கள். ஒரு சிறுமி இதெல்லாம் சொல்றாளே என்று கேள்வி எழுப்பினார்கள். ஆனாலும் மீனா ஒரு வேராக நிலைத்தாள். காலங்கள் கடந்தன. கனவுகள் வளர்ந்தன. மீனா ஒரு விவசாய குழுவை உருவாக்கினாள். பெண்கள், முதியவர்கள், இளைஞர்கள் அனைவரும் இணைந்தனர். பசுமை வளர்ந்தது. காற்று தூய்மையானது. வயல்கள் தழைத்தன. மேடையில் நின்ற மீனா கூறினாள், ஒரு பெண் வேர்களைப் போல இருப்பாள். தளராமல் நின்றால் ஒரு பெரிய மரமாக மாறுவாள். அவள் கதை ஒரு பக்கம், நம் பயணம் இன்னொரு பக்கம். நாமும் ஒரு கனவை நம்பி நடை போடுவோம். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.